முப்பத்தி ஓராம் அதிகாரம் உபாகமத்தினுடைய ஆறாம் வசனம், thirty one six of Deuteronomy இப்படி சொல்றார், Be strong and courageous, be strong and of good courage, do not fear, do not be afraid of them, for the Lord your God, he is the one who goes with you, he will not leave you nor forsake you. உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். உன் கூட இருந்து நீ இறங்குற விஷயத்துல கடவுள் உனக்கு ஜெயத்தை தருவார். ஏழாம் வசனத்துல சொல்றார், Then Moses summoned Joshua. ஜோஷுவாவை மோசே அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீண்டும் மீண்டும் பாருங்க அந்த வார்த்தை, நீங்கள் தைரியமாயிருங்கள், நீங்கள் கரேஜியஸா இருங்கள், இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் போவேன், நீ இந்த இடங்களை பிட்டு இந்த சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு சொல்ல மாட்டீங்களா? என்ன நல்லா பாருங்களேன் ஒரு நிமிஷம். ஆண்டவர் உங்க கூட இன்னைக்கு பேசுறாருன்னா ஒரு மனிதன் கிட்ட பேசுற மாதிரி உங்ககிட்ட பேச மாட்டார். அவர் கடவுள்கிட்டே பேசுற மாதிரி தான் உங்ககிட்ட பேசுவார். ஏன்னா அவர் சொல்ற விஷயம், ஆமென் சொல்ல மாட்டீங்களா, உங்க திராணிக்கு மிஞ்சினதா தான் பேசுவார். சாதிக்கிறவங்க யாரா இருந்தா ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? He always does not talk to you like he talks to a man. He, like, he talks to you like he talks to himself. அவர் சாதிக்கிறவர். He is a progressive God. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்கள் அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கர்த்தர் உங்க கூட சொல்லுவார். உங்கள் லாஜிக் அறிவுக்கு அது புரியாதானா நீங்கள் எழுந்து அதை செய்ய வேண்டும். ஆமென். எத்தனை பேர் லட்சியக்கரை சேர்வீர்கள்? உங்க நிகழ்காலத்தின் சோதனைகளை கண்டு அழுது புலம்பி உன் கூட உட்கார்ந்து பரிதாப பாட்டை பாடுகிறவர்ல என் தேவன். உன் பரிதாபத்தின் நடுவிலும் வந்து நின்று, கலங்காதே, பயப்படாதே, புறப்பட்டு போ, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு யுத்தம் பண்ணுவேன். அவருடைய பேச்சே வேறங்க. ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.